அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம இஃப்தார் ரெசிபியாக பார்க்க போகிறது ஸ்வீட்டான ஒரு ஸ்ட்ராபெரி க்ரீப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு டெசர்ட் தாங்க. இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர்லலாம் இதை ஒரு டெசர்ட்டாக எப்போவுமே விரும்பி சாப்பிட்றாங்கங்க. அதுலேயும் குறிப்பாக ரமலான் மாதத்தில் இஃப்தாரில் கண்டிப்பாக அவங்க வீடுகளில் இது இருக்குங்க. எப்படி நம்ம வீடுகளில் ரோஸ் மில்க், கடப்பாசி, ஃபாலு தான் நம்ம டெய்லி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இவங்க சாப்பிட்றாங்க. இதனுடைய செய்முறை ரொம்ப ஈஸிங்க. நான் இதுக்கு ஒரு ஸ்ட்ராபெரி ஜாமும் ஒரு க்ரீமும் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் பார்த்து நான் எப்படி செய்யணும் அந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா அடுத்து இந்த மாவையும் நம்ம ரெடி பண்ணிட்டோன்னா ஈஸியாக இதை வந்து நம்ம கோழியப்பம்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஆப்பம்னு சொல்லுவோம், அவங்க க்ரீப்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம சுட்டு ஒன்று ஒன்றா சுட்டு அடுக்கி ஒரு லேயரில் க்ரீமும் இன்னொரு ஆப்பத்து மே வச்சு அது மேலே இன்னொரு லேயரில் வந்து நம்ம ஸ்ட்ராபெரி ஜாமையும் வச்சு ஃபுல்லாக அடுக்கிடணுங்க. ஃபுல்லாக அடுக்கி முடிச்சதும் அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூலானதும் நான் எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டா சூப்பரான ஸ்ட்ராபெரி க்ரீப்ஸ் ரெடிங்க. நீங்களும்.